ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இங்கே ஒரு இடத்த தான் பார்க்க வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா 1200 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த வள்ளிமலை இந்த கிராமத்தில் சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளமாக அந்த பாறைக்கு அடியில் குகை, அதுக்கப்புறம் அவங்களுடைய திருவுருவம் சிற்பங்களை வந்து இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் நம்ம பழைய காலத்துக்கு போன மாதிரி ஒரு அனுபவமாக இந்த வீடியோ இருக்கும். எல்லாரும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க இப்போ நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து காட்பாடியிலேருந்து நம்ம வள்ளிமலைக்கு போகிற ரூட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயே வந்து இங்கே போர்டில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே வள்ளிமலை ஜெயின் மவுண்டன் இந்த அம்புகுறி போட்டிருக்கு பாருங்க. நம்ம வந்து அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரூட்டில் தான் நம்ம கட் ஆகணும். இந்த பக்கம்தான் அந்த வந்து மலைக்கு வந்து வழி போகுது. இந்த வழியில் தான் நம்ம போகணும். நம்ம வள்ளிமலையிலே இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு. வள்ளிமலைக்கு எத்தனை முறை வந்திருக்கோம் நம்ம. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாவே வள்ளிமலைக்கு வந்து ஒரு கற்பூரம் ஏற்றினா அவ்வளோ வந்து மனசுக்கு நிறைவாக இருக்கும். முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மலைக்கு மேலே போய் முருகப்பெருமாளை தரிசிக்க முடியலன்னா கூட கீழே அடிவாரத்தில் இருக்கிற அந்த சன்னதிக்கு போய் முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும்.
கோயில் புத்தர் கோயில் காமிங்க.
ஆமாப்பா, சரி.
சின்ன மலை. இது மேலே ஏறணுமா? ஓ, பெரிய பாறை பாருங்க. இந்த பாறைக்கு மேலே ஏற முடியாது. அதனால சமணர்கள் அவங்க வாழ்ந்த அந்த காலத்தில் இது மேலே ஏறத்துக்கு இந்த மாதிரி பாறையிலே வந்து கல் படிக்கட்டு மாதிரி செதுக்கியிருக்காங்க பாருங்க. போயிட்டான் அவ்வளோ தூரம் வழி காட்டுறதுக்கு வந்திருக்கான் சின்ன பையன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க படி. எவ்வளோ பெரிய பாறை, ரொம்ப சரிவாக இருக்குது. இது மேலே நம்மளால் ஏற முடியாது. பாறை வந்து ஒரு சின்ன கல்லில் நிற்கிது பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாறையில் வந்து அம்புகுறி, நம்ம தெரியாதவங்க வந்தால் இதை பார்த்துனே போகலாம்.
மேலே போணுச்சு.
ம் ஆ சரிப்பா. இந்த பக்கமும் ஏதோ படிக்கட்டு போகுது. ஃபஸ்ட்டில் இங்கே இருக்குது பாருங்க. இதை முதல்ல பார்த்துருவோம். பாருங்க, இது ஒரு பெரிய பாறை. இதுக்கு அடிவாரத்தில் வந்து இந்த தண்ணி தேக்கம் மாதிரி ஒரு பெரிய பாறை. இங்கே தான் பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய சிற்பம். அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளமாக பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் பாருங்க, உங்களுடைய சிற்பம் இங்கே வந்து இருக்குது.
நம்ம இங்கே பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பக்கம் ஒரு வழி போகுது, மேலேயும் இருக்குது, போய் பார்க்கலாம். இங்க வந்து அம்புக்குறி போட்டுருக்காங்க பாருங்க. புதுசாக வரவங்களுக்கு இந்த மாதிரி மலை சைடு வந்தால் எப்படி போகணும்னு தெரியாது நிறைய பேருக்கு. இந்த மாதிரி ஏறணுமா?
இல்லைக்கா.
அம்பூர் போட்டுருக்காங்க சார்.
சைட்லேயும் இருக்குது அந்த பக்கம். அதே மாதிரி இந்த அம்புக்குறி மேலேயும் போட்டிருக்கு, மேலேயும் ஏதோ இருக்குது, பார்ப்போம்.
மேலே ஏறிப்போம்.
வேலை ஒன்றும் இல்லைக்கா, காற்று தாங்க வரும்.
அப்படியா? ஆனால் அம்புக்குறி மேல் சைடு ஏன் போட்டுக்கிறாங்க?
அதான் அது வந்து காற்று வரும்.
ஆ அப்படியா?
தேசியம் கொடி.
மேலே போகலாம்ல அண்ணா?
ஆ, மேலே போகலாம், அதுதானே இருக்கு.
இங்கே பாருங்க, இது ஒரு குகை மாதிரி இருக்குது பாறையில். சமணர்கள் நிறைய அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலை சைடில் பாறையில் குடைஞ்சு அந்த குகையில் தான் அவங்க வாழ்ந்துருக்காங்க. இங்க பாருங்க, செம சூப்பரான ஒரு சிற்பம், இவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அம்சமாக செதுக்கியிருக்காங்க. அந்த பாதம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ துல்லியமாக இருக்குது பாருங்க. அந்த செதுக்குன அந்த ஒரு அடையாளமே தெரியாத அளவுக்கு வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்க. அழகான சிற்பம். மேலே அந்த சிற்பத்தை பார்த்தோம். இது பாறைக்கு அடியில் பாருங்க, அப்படியே குகை மாதிரி. ஓப்பா, செம குகை மாதிரி இருக்கு.
புகை மாதிரி கீழே வரும்.
இன்னும் உள்ளே போதா?
ஆ, கீழே வரும். அது அதில் விட்டுரு.
இந்த சிலை ஒன்று இருக்குது.
பாடி அப்படியா?
அது குகைக்கா. இதுக்குன்னு ஒரு சிலை இங்கே பாருங்க.
ஐயோ, இது ஒரு சிலை இருக்கா?
ஆ,
அது தெரியவே இல்லை, உத்து பார்த்தா தான் தெரியுது. ஓஹோ, அங்கே இல்லை, அப்படியே சும்மா குகை மாதிரி இருக்குது.
அங்கே சிலைக்குது. இங்கே
இதெல்லாம் தியானம் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல.
அதான்
குகை
இப்படி ஒரு போயிட்டு வர்றதுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனோட சிற்பம் மாதிரி இருக்குது. இது ஒரு சின்ன சிற்பம் இருக்குது. செம செம. இது வந்து அப்படியே மண்ணில் இதுவாகிட்டு இருக்குது. அப்படியே எவ்வளோ தூரம் கால் பாதம் எவ்வளோ தூரம் போகுது, இது வரைக்கும் வந்து இதுவாகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பாதம் பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி சிற்பங்கள் எவ்வளோ அந்த காலத்து இது வந்து இந்த மாதிரி இடத்துல புதஞ்சு போயிருக்கோம் பாருங்கள். நம்மளுக்கு தெரியாமையே போயிருக்கோம். சிலது வந்து அழியாத இன்னமும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. இதுதான் அம்மனுடைய சிற்பம் இருக்குது. இதுதான் நமக்கு அந்த மேலேருந்து பார்த்த அந்த பாறைக்கு அடியில் குகை. இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கே போகுதுன்னே தெரில, அந்த மாதிரி வழி. அந்த பக்கம் போய் பார்க்கலாமா?
ஆ,
பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பெரிய பாறை பார்த்தோம்ல, அதுக்கு அடியில் அந்த பாறைக்கு அடியில் வந்து இந்த மாதிரி குகை மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து அம்மன் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கோலத்தில் இங்கே வந்து ஒரு கால் இந்த மாதிரி ஒரு கால் தரையில் இந்த மாதிரி ஒரு மாதிரி அமைப்போடு இங்கே வந்து உக்காந்த மாதிரி எங்கள் கோலத்தில் அமைந்திருக்காங்க. தாயார்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு சிறிய சிற்பம் பார்த்தோம். அதுக்குள்ளே வந்து போகுது, அது அந்தாண்ட சைடு வழி போகுது. ஆனால் அங்கே எதுவும் இல்லைன்றாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மாதிரி குகை. சமணர்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி மலைக்கு அடிவாரத்தில் குகை அமைச்சு தான் அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி இடம்லாம் வந்து நிறைய இன்னும் எவ்வளோ இடத்துல இந்த மாதிரி இடம்லாம் அழிஞ்சு போயிருக்குன்னு தெரியல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேடி வந்து பார்க்கணுன்னா அவ்வளோ பிடிக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து பார்த்துட்டு அந்த மாதிரி போகிறத விட சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ரகசியமாக ஒளிஞ்சிருக்கிற அந்த இடத்த வந்து ரசித்து பார்க்கணுன்னா அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி வந்து பார்க்கணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் வந்து தேடி வந்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்றும் இல்லை, இங்கே அம்மனுடைய சிற்பம், மேலே வந்து புத்தருடைய சிற்பம் இருந்தது. போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமாக இருக்குது. தண்ணி எல்லாம் வந்து நிற்கிறதுக்கு என்னன்னு தெரியல.
ஆ,
அந்த பக்கம்.
அதை வந்துட்டேன்.
இங்கக்கா.
அந்த சைடு வந்துட்டியா? நம்ம இப்போ ஒரு குகை பார்த்துல அந்த சைடு. எப்படி வந்த?
பைக் இதுக்கா?
ஆஹா, பார்த்து பார்த்து கல்லு கால் மேலே போகுது. பாருங்க, இதுக்குள்ளேருந்து வந்துட்டான்.
அந்த பக்கம் வழி இருந்துச்சா?
ஆ, கீழே போகலாம்.
சரி, ஓகே ஓகே. அப்போ அந்த சைடு வழி பார்த்துட்டோம். பேர் என்ன சொன்ன?
மதன்கா.
மதனா? நீங்கள் எங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாக்கா. வீடு
எவ்வளோ பேர் இருக்கீங்க இங்கே?
தெரியாதா?
நிறைய பேர் இருக்கிறீங்க. திருவிழா அந்த டைமில் போயிட்டு வியாபாரம் பண்ணுவீங்களா?
மாலையால விற்குங்க.
அப்படியா? சரி சரி. இங்கே வள்ளிமலை திருவிழா கூட போவீங்களா?
ஆங்க்கா. இங்கே தேடி போங்க.
சரி சரி. ஆமாம், 5 நாள் தேர் வருமே.
ஆ
அதுக்கப்புறம் எல்லா ஊருக்கும் போவீங்களா?
ஆமாக்கா, எல்லா ஊர் திருநாள்னா எல்லா ஊரும் போவாங்க.
ஆஹா, சரி சரி. அம்மா அப்பாலாம் இருக்காங்களா?
ஆ கீதுக்கா. போகலாமாக்கா அந்த குகைக்கு?
ம், போகலாம் வா. ஆனால் இங்கெல்லாம் வந்தால் பார்த்து வரணும். டக்குன்னு நம்ம குகைக்குள்ளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் டக்கு டக்குன்னு வர முடியாது.
இந்த வேலை தான்க்கா.
கொஞ்சம் சத்தம் போட்டுனே வரணும்.
அக்கா இந்த வேலைக்கா.
இந்த பக்கமே போகணுமா?
ஆ அந்த பக்கம் நேற்றுக்கு
போய் பார்த்துருவோம், இவ்வளோ தூரம் வந்தோம்ல. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்.
பாம்பு போகிற குகை வீடு.
ஓஹோ, எங்க?
இதாங்க பாம்பு போகிற குகை.
அப்படியா?
ரெண்டு பேர் பாருங்க, ரெண்டு குகை.
ஓஹோ, அதில் என்ன பாம்பு போகுமா?
அதுதாங்க வீடு மாதிரி, வீடு மாதிரி.
ம், இப்போ பாம்பு இதில் இருக்குன்றியா? பாம்பு போகிறதுக்கான குகையா?
தெரியல
இங்கே பாருங்க, 2 ஹோல்ஸு.
தெரியல. பழைய காலத்துல தாத்தா இங்கெல்லாம் ஒளியாச்சு வீடு செஞ்சாரு.
ஆ ஆ.
இந்த மண்ணெல்லாம் பொதிச்சு வச்சாரு தூங்குறதுக்கு. அது மண் யாரையும் தெரியல, கலந்து விட்டாரு.
ம்.
அப்புறமா ஒரு பானை எடுத்து வந்து இங்க தண்ணி வச்சாரு.
எங்கே அதுக்குள்ளவா?
நான் இதுக்குள்ளக்கா ஒரு பானை வச்சாரு தண்ணி குடிக்கிறதுக்கு.
ஓஹோ,
சில்லுன்னு இருக்குங்கக்கா.
பானை அது மூடுறதுக்கு தட்டு. ஆனால் அது பானைக்குள்ள தண்ணி இல்லையா?
கேதுக்கா? ஆஹா இல்லைக்கா,
இல்லை, காஞ்சிட்டு இருக்குது. புது பானை மாதிரி இருக்குது.
புது பானை தான், தண்ணி குடிச்சிட்டுக்கிறோம்.
பாரு, இது வந்து மாடம் மாதிரி இருக்குதுல்ல விளக்கு வைக்கிறதுக்கு.
ஆ
பார்த்து இடிச்சுக்கு பாரு.
அதான்
இது ஒரு இதுவாகவே சமையல் ரூம் மாதிரி இருக்குது இல்லை? இது ஒரு வீடு மாதிரியே ஒரு இது பண்ணிக்கிறாங்களே.
அதான் பாறை இருந்துக்குது.
ம், இந்த செங்கல்லாம் வச்சு மண் கல்லெல்லாம் வச்சு இது ஒரு இது மாதிரி ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க.
அவங்க செங்கல்லாம் இது வச்சு கட்டிக்கிறாங்க. நம்ம மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க.
இது கீழே வந்து அந்த சைடில் வந்து பார்த்தோமே அது.
நல்லா.
அந்த சிலை, அம்மனுடைய சிலை.
ஆ
இங்கே ஒரு சின்ன புத்தருடைய சிலை.
இது இது எதுக்கு வச்சுக்கிறேன்?
ஆமாம், இது வந்து சும்மா தண்ணி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி என்னன்னு தெரியல.
இதுதான் இது ஜன்னல்.
இது
ஜன்னலுக்கு என்னாச்சு?
காத்தோட்டம்.
கண்ணு பட்டு நல்லா ரொம்ப நாளாச்சு.
ஃபேன் காற்றெல்லாம் என்ன ஃபேன் காற்று, ஃபேன் எல்லாம் வேஸ்ட்டு. இந்த மாதிரி காற்று தான் வாங்கணும். பாருங்க, செம சூப்பராக வந்து இது வந்து அந்த காலத்தோட இது இல்லை.
சின்ன இதான் சேர்.
இப்போ வந்து யாரோ வந்து இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இது யார் எப்படின்னு தெரில, மண்ணிலே கட்டியிருக்காங்க.
இதாங்க சேரு. சேர் இதாங்க.
அதான் சேரா, சேர் கூட இருக்குது. இந்த இது ஒரு காற்று வர்றதுக்கு.
எல்லாம் வச்சுக்கிறாங்க.
இந்த பாறையே வந்து ஒரு மேல் தளம் மாதிரி ஆக்கிட்டு கீழே வந்து இந்த மாதிரி மண் செவுரு எடுத்து யாரோ இருந்திருக்கிறாங்க மாதிரி தெரியுது.
அதாங்க தாத்தா.
யா, ஓ அந்த தாத்தா சொன்னே அவரா?
அவர்தாங்க அவரு.
எவ்வளோ தைரியமாக அந்த இடத்துல இருந்திருப்பார் அவரு.
தெரிலங்க அதான்.
பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்ல உள்ள அதோட பாறை இது.
ஆனால் தண்ணி இல்லாமல் தாத்தா மட்டும்தாங்க அப்படி கட்டிக்கிறாரு.
ம் ஆ
இந்த தாத்தா இருந்தாருன்னு ஏன் என்னென்னவோ செஞ்சு செஞ்சு கொடுத்துருப்பாரு.
ம் எப்படியா, என்ன செய்வார்?
கல்லிலே இந்த மாதிரி செய்யறாங்க புத்தர்.
ஓ, இந்த மாதிரிலாம் செய்வார் அவரு.
கல் சின்ன இந்த மாதிரி சின்ன கல்.
ஓஹோ. ஆ, இங்கே கூட ஒரு சிற்பம் இருக்குது பாருங்க. இன்னும் இந்த சைடெலாம் என்ன இருக்குன்னு தெரியல,
இந்த ஒரு கல் தான் மாட்டேங்க.
இந்த கல்லில் மட்டும். இங்க பாருங்க, அங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே புத்தர் இருக்கார் பாருங்க, அதுக்கு பாறைக்கு அடியில் தான் நம்ம போய் வந்தோம். பக்கத்துலேயே இந்த பக்கம் ஒரு வழி மாதிரி போகுது. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாசல் இருக்குது. சமணர்கள் அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளம் இதுதான். பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வாசல். அவங்களுடைய இந்த குகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிறிய வாசல் தான் வந்து அமைச்சு அதுக்குள்ளே போய் தியானம் பண்ணுவாங்க.
அப்படியே உள்ள வாங்க, அப்படியே உள்ள வாங்க.
வரலாம் அதுல்லா? நம்ம வந்து இந்த பக்கம் வெளியிலேருந்தே பார்க்கலான்னு நினச்சோம். ஒரு தைரியசாலி என்னையும் உள்ளே கூட்டின்னு வந்துட்டான். தைரியம்டா அவனுக்கு உண்மையாகவே இந்த வயசில்.
பாருங்க, இது கூட எப்படி வச்சிருக்காங்கல்ல.
பாருங்க பாடி.
போய்தாங்க மெச்சி.
ஓஹோ, இது ம்
இது கல்லில் அச்சாச்சி. இது மழைக்காலம்.
ஆமாம், மிளகாலாம் அரைக்கிறதுக்கா? பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு குகை. பாடி
இங்கே ஒன்று இருக்குது பாருங்க.
செம பயங்கரமாக இருக்குது. பாடி எவ்வளோ ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்குதுல்ல.
ஆனால் உள்ளே போனால் ஹால் கிச்சு கிச்சு சவுண்ட் வரும்.
ஆமாம், வவால் அது இருக்கும்.
இது அங்கே ஒரு சின்ன கோயில் பாருங்க.
ஆமாம்,
பாருங்க, உள்ள போய் பாருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேயே பாறையிலே வந்து வச்சுருக்காங்க.
கோ இங்கே கோ பாருங்க, எவ்வளோ லைட் ஆச்சா கூட.
ம், சில இடம் தெரியாதுல்ல.
ஆமாக்கா. என்னங்க அது புலி மாதிரி இருக்குது.
எதெல்லாம் இருக்கு?
கல்லா
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன குகை, வேத்தே ஊத்துது.
இங்கே பாருங்க.
பாடி என்ன ஒரு மனுஷனே இதுக்குள்ள தங்கலாம் போல இருக்குது.
ஓ, இந்த பக்கம் ஒரு குகை போகுதுக்கா.
அப்படியா? ஐயோ,
இந்த பக்கம் ஒரு குகை போகுதுக்கா. அந்த பக்கமா
ம் ஆமாம். ஐயோப்பா எப்படி இருக்குப்பா அந்த பாறைக்கடியில்.
இங்கே தான் வெளிச்சம் தெரியுதுக்கா.
இப்போ அவங்கெல்லாம் அந்த காலத்தில் இதில் எப்படி வாழ்ந்துருப்பாங்க. போடி செம கிரேட் கிரேட். நம்மெல்லாம் இந்த காலத்தில் என்ன வாழ்கிறோம்? அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு தூசி கூட இல்லை.
முன்ன மாதிரி இல்லை. ஓ, முன்ன மாதிரி இல்லைக்கா. காலெல்லாம் வாழ்ந்துக்கிறது கல்லில் முள்ளில்.
ஆமாப்பா. ஆ
இங்கே பாரு, மண்ணு மண்ணு நிற்கிறதுக்கோ, மண்ணாக்கிறதுக்கா.
பாருங்க அங்கங்க குகை. மண்ணுதான் இல்லை ஃபுல்லாக மழை பெஞ்சதால சரிஞ்சுன்னு வந்திருக்கும். அப்படியே உள்ளே உள்ளே போகுது. அப்படியே பாறை இடுக்கு பயங்கரமாக இருக்குது. பாருங்க நம்ம மேலேருந்து பார்த்த அந்த பாறை. இது என்ன முட்டை?
இது நத்தக்கா பா.
இது வவால் முட்டையா?
இது கம்மிக்கா நான் இதுக்கா நிறையா தாட்டி இந்த வழியில போயிட்டு
இது இது என்னத்தோடைய முட்டைன்னே தெரில. ஒருவேளை வவால் முட்டை எப்படி தான் இருக்குமா?
இருக்கும். அதான் கிச்சு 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 கிச்சுன்னு கத்துதாக்கா.
ஆ, வவால் முட்டை இங்கே பொழுகுது இதெல்லாம். இன்னைக்கு தான் நான் வவால் முட்டையை பார்க்குறேன்.
கோ நம்ம இல்லாத நேரத்துலலாம் வந்து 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 ஃபுல்லாக கொஞ்சிருக்கா.
ஆ ஆமாம், இங்கே யாருமே இல்லைல்ல, அதனால வரும் பொழுகுது. இதில் ஒரு குகை போகுது.
அந்த குகை தான்.
போகலாமா? இன்னைக்கு செம ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்து இந்த மாதிரி பார்த்தோம். இந்த கல்லெல்லாம் அடிக்கே ஒரு ரூம்.
எல்லாம் மூடி இருக்குது, விழுந்துருக்குது அதெல்லாம்.
இதெல்லாம் கீழே விழுந்துட்டுக்குது. இப்போ சூப்பராக இருந்தது. இதுக்குள்ளே போயிட்டே வந்துட்டோம். நம்ம வெளியிலேருந்தே பார்க்கலாம் வெளியிலேருந்தே பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளவே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். மேலே ஏறி பார்க்கலாமா?
காற்று வருங்க அதுதான்க்கா.
ஆஹா, மேலே எதுவும் இல்லையா? வா மேலேருந்து ஒரு ரவுண்ட் அப்படியே பார்ப்போம்.
மேலே இது
வள்ளிமலைலாம் தெரியும்ல மேலேருந்து பார்த்தா?
ஆங்கா.
சரி வா ஏறிடுவோம்.
இங்கேருந்து வேலூர் வரைக்கும் தெரியும்.
ஆஹா
வேலூர் மெட்ராஸ் கோட்டை தெரியுமாக்கா?
ஆமாம்.
அங்கே வரைக்கும் தெரியுங்கக்கா. விளையாட்டு காய்ச்சி இருக்கும்.
ஓ சரி வா போகலாமா? இது மேலே ஏறுவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அந்த சின்ன சின்ன இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டு நம்ம போகக்கூடாது. ஒன்றும் இல்லைனாலும் நம்ம
ஓ, இது விழுந்தால்தான்.
ஆ எப்படி ஏறுறது? ஏறிட்டேன். அந்த லட்சத்தீவுக்கு வருவீங்களா?
ஆங்கா வரேங்க.
அப்படியா?
ஒரு நாள் வரீங்க, வருஷம் வருஷம் எனக்கு வருங்க.
ஆஹா. இங்கே கூட பார்த்தீங்கன்னா மேலே எதுவும் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி படி வந்து கல்லுலே அந்த பாறையிலே செதுக்கி இருக்காங்க. இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கு. மேலே போய் பார்ப்போம்.
ஓ, இந்த படியெல்லாம் தாத்தா செஞ்சுருக்காங்க.
அந்த ஒரு தாத்தா சொன்னான் அவன், இந்த படியெல்லாம் அவர் தான் செதுக்குனாரா. அந்த வீடு மாதிரி இருக்கு. இந்த பாறை கடியில தான் நம்ம அந்த குகை எல்லாம் பார்த்தோம். அதுக்குள்ள வந்து அந்த தாத்தா தான் இருந்துதான் சொல்றான். அவனுக்கு தெரியாதான், அந்த மாதிரி சொல்லிப்பாங்கன்னு சொல்றான்.
ஓ, இங்கே வாங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
மேலே போய் பார்ப்போம்.
பார்க்கறதுக்கு அப்படியே கடல் மாதிரி இருக்கு. செஞ்சு போன சாப்பாடு இடம் காமிக்கிட்டோமாக்கா.
ஆ
இந்த இது மாதிரி நான் வாங்க காமிக்கிறேன்.
ஐயா செம வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு கைட். எவ்வளோ அழகாக காமிச்சான் இட்டுன்னு போய். அவன் வெளியே நான் அந்த குகைக்குள்ளெல்லாம் போயிருக்க முடியுமா என்னன்னு தெரியல, பயந்துன்னு வெளியே இருந்தால் பார்த்துருப்போம்.
செஞ்சு சாப்பாடு இல்லை தாத்தா.
அவன் உள்ளே கூட்டின்னு போயிட்டான். நல்லாவே இருக்குது, பெரிய பெரிய படியாகவே இருக்குது பாருங்க இதெல்லாம்.
அப்படியே உங்க பாருங்க, கடல் மாதிரியே தெரில.
ஏய் சூப்பர்ப்பா. ஐயோ ஆமாப்பா, இன்னும் மேலேருந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கு.
பார்க்கறதுக்கு கடல் மாதிரியே தெரியல, பீச் மாதிரி, பீச் மாதிரி.
அந்த வள்ளிமலையில் மேலே வள்ளியம்மா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு அந்த இடம்னு சொல்லிட்டு நம்ம மேலே போய் பார்த்துருப்போம். இந்த வீடியோவும் வந்து நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். வள்ளிமலையோட அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். மேலே வந்து நம்ம போயிருப்போம், அது இங்கேருந்தே தெரியுது பாருங்கள். பாருங்க, அந்த பாறை மேலே ஒரு கல் பாருங்க, அங்கே பாறை இடுக்கு, ஒரு பெரிய பாறை, அதுக்கு அடியில் ஒரு இடுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாறைலாம் உடஞ்சி போன மாதிரி சின்ன சின்ன சந்து இருக்குது, இதெல்லாம் பார்த்து வரணும். பாருங்க, அந்த சைடு தான் போகணும். என்ன இருக்குன்னு தெரியல, போவோம். ஆ அப்பாடி, நம்ம ஓரளவுக்கு மேலே ஏறி வந்துட்டோம்.
8 கிலோமீட்டர்.
இங்கே பின்னாடி எதுவும் இல்லை, சும்மா மேலே ஏறி பார்க்கலான்னு ஏறி வந்தோம். நிறைய வந்து இங்கே பாறைங்க தான் நிறைய இருக்குது. அந்த ஃபஸ்ட்டில் ஏறி வந்தோம் பாருங்கள், அதுக்கு அடியில் தான் நம்ம வந்து கீழே வந்து குகை மாதிரி உள்ளே போய் பார்த்தோம். அப்போல்லாம் எப்படி வாழ்ந்துருக்காங்க இந்த மாதிரி மலைப்பகுதியை பார்த்து அவங்க வந்து வாழ்ந்து தவம் இருந்து நிறைய வந்து அவங்க அவங்க காலத்தை அப்படியே கழிச்சிருக்காங்க. இப்போல்லாம் அவ்வளோ வந்து வசதி வேணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வீட்டில் ஒரு சின்ன கஷ்டம் கூட பட முடியாத அந்த அளவுக்கு நம்ம உடம்பெல்லாம் அவ்வளோ சுகமாக வச்சுன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து கஷ்டப்பட முடியல.
சரி போலாமாக்கா?
எல்லாமே ஒரு ஈஸியாக அமையணும்னு நம்ம நினைக்கிறோம்.
சரி போலாமாக்கா? கீழே வாங்க.
ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாறையிலேயே வந்து ஒரு குகை மாதிரி அமைச்சு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுன்னு அவங்கெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி இடம்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து இது சின்ன இடமா இருந்தாலும் நம்ம வந்து ரசித்து பார்க்கணும்.
பாருங்க, குட்டியா அப்படியே இருக்குது.
இதெல்லாம் ரசிக்க வேண்டிய இடம். நம்ம எதை எதோ தேடி போகிறோம், இந்த மாதிரிலாம் நம்ம தேடி வந்து பார்த்தோம்னா அது ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஒரு நம்மளுக்கு ஒரு இதுவாக இருக்கும், ஒரு அனுபவமாக இருக்கும். நல்லாயிருக்கு.
சரிக்கா, வாங்க.
வள்ளிமலைக்கு போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு மலை. சூப்பர். இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமே போச்சு இல்லை? எவ்வளோ டைம் வந்திருப்போம்.
அக்கா, மறுபடியும் எப்போ வரீங்களாக்கா நீங்கள்?
நானா வள்ளிமலை தேருக்கு வரேன். இங்கே தான் உங்கள் வீடு. வரேன்.
சரிக்கா, பாய்க்கா.
பாய்.
பாய்.
Super super. ஏன் செருப்பு இல்லையா உனக்கு?
ஆஹாக்கா, செருப்பு வாங்க முடியல.
எப்படியா? நல்ல ஒரு அனுபவம். நம்ம வந்து இன்னைக்கு காட்பாடி டு வள்ளிமலைக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா சின்னமலை இந்த கிராமம் ஒன்று. அந்த கிராமத்தில் ஒரு மலைக்கு மேலே சமணர்கள் வாழ்ந்த ஒரு பதிவை நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்த்தோம். அவங்க வந்து வாழ்ந்தது எப்படி, அந்த குகையை பார்த்தோம் நம்ம. அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்காங்கன்ட்டு அந்த குகைக்குள்ளே போகும்போதே நமக்கு அந்த ஒரு உணர்வாக நம்மளுக்கு தெரியுது, இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி தேடி வந்து அதை ரசித்து பார்க்கணுன்னு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம்லாம் வந்து தேடி வந்து பார்க்கட்டும். இந்த மாதிரி இடம்லாம் வந்து இருக்கிறதே வந்து தடம் இல்லாமல் வந்து நம்ம பார்க்கலின்னா அழிஞ்சு போயிடும். நம்ம எல்லாம் வரப்போக தான் இந்த இடம்லாம் வந்து இன்னமும் காலத்துக்கு நம்மளுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பார்க்குறதுல வந்து தப்பே கிடையாது. நம்ம வந்து எவ்வளோ வாழ்க்கையில் செய்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி ஒரு சில அனுபவம்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சைடில் வந்தீங்கன்னா, வள்ளிமலைக்கு வந்தீங்கன்னா கூட இங்கே தான் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு சமணர்கள் வாழ்ந்த இடத்த நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய் பாய். இன்றைக்கி நம்ம கூட ஒரு கைடாக வந்து இவ்வளோ தூரம் சுற்றி ரொம்ப பொறுமையாக ரொம்ப பொறுப்பாக இவ்வளோ வயசுலேயும் நம்மளுக்கு மேலெல்லாம் இட்டுன்னு போய் அழகாக காமிச்சிக்கி இட்டுன்னு வந்து விட்டுட்டோம். பேர் என்ன?
மதன்கா.
மதன். மதன். ரொம்ப ரொம்ப நல்ல பையன்.
பாய்க்கா, கிளம்பிக்கா.
பாய்.
பாய்க்கா.
நீங்கள் யாருன்னா வந்தால் கூட இவரை கைடாக கூட்டின்னு வந்து எல்லாம் சுற்றி காமிச்சிடுவோம், உங்களுக்கு தெரியாத இடம்லாம். பாய்.
ம், பாய்க்கா.
பாய்.